ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடல்நலப் பாதிப்புகள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்திலேயே சில உடல்நலக் குறைகள் ஏற்படும். மூன்று வயதில் தீவிரமான ஜுரம். ஐந்து வயதில் நரம்பு தளர்ச்சி, பதினான்கு வயதில் அம்மை நோய், பதினாறு வயதில் நீரால் ஏற்படும் பாதிப்புகள், இருபத்தைந்து வயதில் விஷத்தால் பாதிக்கப்படுவார்கள். நாற்பத்தைந்து வயதில் வாகனங்களால் ஏற்படும் அபாயம், ஐம்பது வயதில் வாத நோய்கள். அறுபது மற்றும் அறுபத்தெட்டு வயதுகளில் நீரிழிவு நோய்கள் கண்டமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு ஏற்படும் நோய்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு வயிறு கோளாறுகள், பக்கவாதம், காசநோய், கண் பார்வை மங்குதல் அல்லது கண்களில் உபாதைகள் ஏற்படும். மேலும் தேமல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள், வயிறு, உணவு குழாய், குடல், கல்லீரல், கணையம், ஈரல் போன்ற பாகங்களில் பாதிப்புகள் ஏற்படலாம். மூச்சு விடுவதில் சிரமம், மூட்டு வலி, கால்களில் வீக்கம் மற்றும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். இதை தவிர மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஏற்படும் நோய்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு வாயு தொந்தரவு, ஹெர்னியா, கர்ப்பப்பை உபாதைகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பகால பிரச்சனைகள் மற்றும் சிசேரியன் பிரசவத்திற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கலாம். இதை தவிர நீரிழிவு நோய், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் இருதய நோய்கள் ஏற்படக்கூடும்.